செவ்வாய் தோஷம் வேறு, நாகதோஷம் வேறு. செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரங்கள் வேறு, நாகதோஷத்துக்கு உண்டான பரிகாரங்கள் வேறு. இந்த செவ்வாய் தோஷத்துக்கும் நாகதோஷத்துக்கும் உண்டான ஒரு சின்ன வேறுபாடு வேறு. இது செந்நாகம், அது கருநாகம். எது செந்நாகம், எது கருநாகம், இதுன்னு உங்கள் சந்தேகம். ராகு என்பது கருப்பானவன், செந்நாகம் என்பது செவ்வாயினுடைய அம்சம். ஆகவே இதனுடைய குணங்களும் மாறும். முதல்ல செவ்வாய் தோஷம் அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரியே மாப்பிள்ளையை பார்க்கணுமா சார்? அதெல்லாம் ஜோதிடர்கிட்ட விட்டுருங்க, அவங்க கரெக்டாக உங்களுக்கு பண்ணுவாங்க. எந்தெந்த இடத்துல இருந்தால் தோஷம், எந்தெந்த இடத்துல இல்லைன்னா தோஷம், செவ்வாய்க்கு வந்து குரு பார்வை இருந்தால் தோஷமா மங்களமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதை கூட நான் இங்கே சொல்லாததுக்கு காரணம் என்னென்னா, ஒரு 1044 எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. அதையெல்லாம் சொல்லணும்னா இந்த 3 நிமிஷம் பத்தாது. ஆகவே பொதுவாக ஏன் தள்ளி போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஜாதகத்தில் இருக்கிற விருப்பு வெறுப்பு, ஜோதிடர்கள் சொல்கிற விதம். செவ்வாய் தோஷம்னா முதல்ல ஒன்று புரிஞ்சுங்க சார், மனசை போட்டு குழப்பாதீங்க. பிளட்டில் வந்து ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்து அதனால குழந்தை பாதிப்பு வரும், அதனால கோபமாக இருப்பாங்க, ஒரே டென்ஷனாக இருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது சார். தெளிவாக புரிஞ்சுங்க. இறைவனது படைப்பில் எல்லாமே அம்சமானது தான், சுபமானது தான், சந்தோஷமானது தான், சுகமானது தான். ஆனால் இவங்க என்னென்னா நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், தெளிவாக இருப்பாங்க, தெளிவான சிந்தனையும் முடிவும் எடுக்கக்கூடியவர்கள். நிறைய பேர் இந்த செவ்வாயினுடைய அம்சம் பெற்றவர்கள்லாம் எந்த பதவியில் இருப்பாங்க தெரியுங்களா? ஒன்று போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க, இல்லைன்னா ஆர்மியில் இருப்பாங்க, நீதிபதியாக இருப்பாங்க, நேர்மை தவறாதவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாட்டி பேசினாலே சொல்லிட்டீங்கல்ல சார், புரிஞ்சு போச்சு சார், ரெண்டாவது வாட்டி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த நீதிபதிகள்லாம் அந்த சீட்டில் உட்காரும்போதே பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருப்பாங்க, சிங்கம் மாதிரி இருப்பாங்க. ரெண்டு பேர் தரப்புலேயும் அவங்க கரெக்டாக கேட்பாங்க. நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள், பரவாயில்ல. நீங்கள் நெகட்டிவாக சொல்லுங்கள், திட்டி சொல்லுங்கள், திட்டாமல் சொல்லுங்கள், அதை பற்றிலாம் கவலைப்படுமா. நேர்மை தவறாமல் இந்த செவ்வாயினுடைய அம்சம் பெற்றவர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி அன்புக்கு அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அவங்க யார்? டாக்டரா, வக்கீலா, ஆடிட்டரா, நீதிபதியா, அரசாங்க உத்தியோகத்தில் மிகப்பெரிய பதவியில் இருக்காங்களா, அரசியல்வாதிகளா, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அன்புக்கு அப்படியே கீழே விழுந்துருவாங்க. Down to earth person. அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பால் பாசத்தினால நீங்கள் முன்னணும். அதனால தான் திருமண வாழ்க்கையில் கூட இவங்களுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி அந்த அதர் சைடு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுக்கான எளிமையான பரிகாரங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள், பேசுவோம்.